ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி எதிரான மூன்றாவது ஒரு நாள் போட்டி எங்கள் தோல்விக்கு இதுதாங்க காரணம். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படி நாங்கள் தோப்போன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. கண்டிப்பாக எங்கள் தோல்விக்கு இவங்க ரெண்டு பேர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணியின் நட்சத்திர வீரர் ஜோ ரூட் பார்த்தீங்கன்னா தோல்விக்கு கண் கலங்கி பதில் சொல்லியிருக்காருன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஒரு மனம் உடைந்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா இந்திய அணி செமையாக வின் பண்ணிட்டாங்க சீரீஸை. சீரீஸில் மூணுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு ஒயிட் வாஷ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம் இங்கிலாந்து அணியை. அது குறித்து தோல்வி குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக சாம்பியன் ட்ராஃபி போகிறதுக்கு முன்னே நாங்கள் இந்த மாதிரி தோற்றுருக்குது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த தோல்வி எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்னா செகண்ட் ஓடிஐ போட்டி நாங்கள் வெற்றி பெற வேண்டியது தோற்றோம். அட்லீஸ்ட் மூணாவது ஓடியில் நாங்கள் ஆறுதல் வெற்றியாச்சும் பெறலாம்னு நினச்சோம், அதுவும் முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி ரொம்ப வலுவாக இருக்காங்க. பேட்டிங், போலிங், ஃபீல்டிங் சொல்லிட்டு அனைத்து விதமாத்துலையும் ஃபார்மேட்லையும் சூப்பராக இருக்காங்க. அதனால தான் இந்த வெற்றி எங்களுக்கு கிடைச்சிது. இந்தியாவில் இந்தியா வீழ்த்துன்றது சாதாரண விஷயம் கிடையாது, அது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் இதுலேருந்து கம்பேக் பண்ணணும், நிறைய கற்றுக்கணும். தோல்விக்கு காரணம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக கில். கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸில் ரொம்பவே எங்களை கண்ட்ரோலில் வச்சிட்டார். எங்கள் பவுலர்ஸை அடித்து துவம்சம் பண்ணிட்டாரு. மேன் ஆஃப் the series வாங்கியிருக்கிறது அவருக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவோட கேப்டன்ஷிப் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பவுலர்ஸை கரெக்டாக ரொட்டேஷன் பண்ணாது, எங்களுக்கு ரொம்ப தொல்லையாக இருந்தார். இவங்க ரெண்டு பேரோட நல்ல ஒரு ஸ்கில்ஸ் தான் கண்டிப்பாக எங்கள் தோல்விக்கு காரணம். நாங்கள் கண்டிப்பாக சாம்பியன் ட்ராஃபியில் மீண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோ ரூட் பார்த்தீங்கன்னா சூப்பராக பேசியிருக்காருங்க. ஏன்னா நல் நத எதிர் அணியாக இருந்தால் கூட அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறது ஒரு நல்ல ஒரு ஜென்டில்மேன் கிரிக்கெட்டருங்க ஜோ ரூட். எப்பவுமே அவர் நல்லா இந்த மாதிரி பேசியிருக்கிறது ரொம்ப பார்க்க மகிழ்ச்சியாக இருக்குது. அவர் சொல்கிற மாதிரி கரெக்டுங்க. ஏன்னா கில்லு பார்த்தீங்கன்னா இந்த சீரிஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே அவரில் ஏன் வைஸ் கேப்டனாக போட்டிங்க, வேஸ்ட் அவர் அப்படி இப்படின்னாங்க. ஆனால் தலைவன் என்ன தான் எதுக்கு போட்டாங்கன்னு சொல்லிட்டு காமிச்சிட்டாரு. சரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாருங்க. மூணு போட்டிலையும் ஃபஸ்ட்டு ரெண்டு போட்டி ஃபிஃப்டி ப்ளஸ் ஸ்கோரு, இது லாஸ்ட்டில் ஹண்ட்ரடு, செமையாக performance, man of the series வாங்கியிருக்காரு. ஓகேங்க, டீம் ஓரளவுக்கு செட் ஆயிடுச்சு. ஏன்னா ஹர்தீப் சிங் கூட பார்த்தீங்கன்னா பவர் பிளேலாம் சூப்பராக போதும் ஒரு போட்டார், ஒரு லெஃப்ட் ஹேண்டரா. கண்டிப்பாக முகமது ஷமி, ஹர்தீப் சிங் ரெண்டு பேர் தான் எனக்கு தெரிஞ்சு பிளேயிங் லெவலில் ஃபாஸ்ட் பவுலராக விளையாடுவாங்க. Third fast bowler Hardik Pandya confirm ஆயிடுச்சுங்க. தெரிஞ்சு ஹர்தீப் சிங் பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் ஆர்ம் பவுலரு, செமையாக போட்டார். அந்த ஸ்லோயர் ஒன்று அதெல்லாம் செமையாக யூஸ் பண்ணார். அந்த டி டுவெண்ட்டியோட நேக் அப்படியே எடுத்துகிட்டு வந்தார். தேர்ட் ஃபாஸ்ட் பவுலர் நம்ம ஹர்திக் பாண்டியா இருக்குது. அப்புறம் ஒரு மூணு ஸ்பின்னருங்க. இதுதான் இந்தியனோட பவுலிங் யூனிட்டாக இருக்கும். சாம்பியன் ட்ராஃபியில் ஃபஸ்ட்டு மேட்ச் பங்களாதேஷ் எதிர்கொள்கிறோம். கண்டிப்பாக இதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நல்லா தான் இருக்குது டீமு. பேட்டிங்கில் ஃபார்முக்கு வந்துட்டாங்க. டீம் பர்ஃபெக்டாக இருக்குங்க. கண்டிப்பாங்க நம்ம அடிப்புங்க கப்பு, நம்பிக்கை இருக்குங்க. இந்த வார்த்தையை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சாம்பியன் ட்ராஃபி நமக்கு தாங்க, கவலையப்படாதீங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இங்கிலாந்து அணிக்கு ஆப்போசிட்டாக வெற்றி பெற்றிருக்காங்க, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சாம்பியன் ட்ராஃபி வின் பண்ணுமா பண்ணாதா? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.